APJஅப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் இயற்கை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மிதிவண்டி பயணம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியின் கல்வி தந்தை அழகப்பர் சிலை முதல் டாக்டர் APJஅப்துல் கலாம் நினைவிடம் வரை ஒன்பதாம் ஆண்டாக சைக்கிள் பயணம் செல்லும் கலாம் நற்பணி மன்றத்தை சேர்ந்த கலாம் சீனி முகமது மற்றும் முதலாம் ஆண்டாக வள்ளல் அழகப்பர் இளையோர் மன்றத்தைச் சேர்ந்த முகமது கனி ராஜ்கபூரும் வள்ளல் அழகப்பர் சிலையிலிருந்து மிதிவண்டி பயணத்தை தொடங்கினார். இந்நிகழ்வில் மருத்துவர் கார்த்திகேயன், மருத்துவர் பிரபு, மருத்துவர் குமரேசன் ஆகியோர் பச்சை கொடி அசைத்து பயணத்தை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் காரைக்குடி ஊற்றுகள், அக்னி சிறகுகள், வள்ளல் அழகப்பர் இளையோர் சங்கம், தோள்கொடு தோளா, கரம் கோர்ப்போம் மற்றும் காரைக்குடி சமூக நல ஆர்வலர்கள் பெரும்பான்மையாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை கலாம் நற்பணி மன்ற ஒருங்கிணைப்பாளர் சுப்புராஜ் சைக்கிள் பயணம் செய்யும் தோழர்களை வாழ்த்தியும் இந்நிகழ்விற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்தார். இந்த பயணம் பல்வேறு ஊர்களுக்கு சென்று போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் இயற்கை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்தியவாறு துண்டு பிரசுரங்களை வழங்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளனர். இரண்டு நாட்கள் விழிப்புணர்வு பயணத்திற்கு பின் அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினத்தன்று அங்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வண்ணம் இந்த மிதிவண்டி விழிப்புணர்வு பயணத்தை துவக்கி வைத்துள்ளனர்.
உங்கள் நல்வாழ்விற்கும் இந்நாட்டின் வளர்ச்சிக்கும் இச்சமூகத்திற்கும் பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
போதைப் பொருட்களின் பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
ஆளாக மாட்டேன். மேலும் என் குடும்பத்தினரையும் நட்புறவுகளையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல்.
உள்ள போயிடாதீங்க, உள்ள போயிடாதீங்க நண்பா.
இந்த வருஷம் நான் ஃபுல்லாக.
மச்சான், இங்கிட்டு வந்துருங்க, அப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இங்க அங்க இப்படி வந்துருங்க, இப்படி வந்து பாடுங்க. ஆ, வாங்க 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 பாடுங்க.
எல்லாரும் அடுத்து அடுத்து அடுத்து.
குமரன் அண்ணன், நீங்க கொஞ்சம் கவனிச்சு விட்டுருங்க.